வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா லெமன் ஜூஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் வந்து செய்யப்படுற லெமன் ஜூஸ் தான். ஒரு முழு லெமன் எடுத்து அதில் ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற விதைகளை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வெறும் எலுமிச்சை சாறை மட்டும் நீங்கள் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம விதைகள் வந்து இதில் விழுந்துருச்சுன்னா கசப்பு கொடுக்கும். அதனால் வெறும் எலுமிச்சை சாறை வந்து இதில் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. உங்களுடைய குவான்டிட்டிக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. அடுத்தது எப்போவுமே கொஞ்சோண்டு பிஞ்சு சால்ட்டு போடுங்க. ஏன்னா சால்ட்டு வந்து ரொம்பவே நமக்கு இதுக்கு ரொம்ப அவசியம். அதனால் சால்ட்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு ஐஸ் கட்டி கொஞ்சம் நிறைய போடுங்க. என்ன சொன்னால் லெமன் ஜூஸ்ன்றடைய இது கொஞ்சம் கசக்கும். அதனால் ஐஸ் கட்டி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஜாரில் ஊற்றிடுங்க, ஒரு ஒரு கிளாஸில் ஊற்றிடுங்க. இப்போ இது வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கிளாஸில் வந்து ஒரு அஞ்சு இல் புதினா இலை வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த புதினா இலை வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது ஒரு சாமான் தான், மிண்டில சொல்லுவாங்க. இந்த புதினா இலை அஞ்சு இலை போட்டதுக்கப்புறமா சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருக்கேன் உறவுகளை. சப்ஜா விதை வந்து எப்பயுமே நீங்கள் என்ன ஜூஸ் போட போகிறீங்கன்னாலும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சாலே அது நல்லாவே ஊறி ஜெல்லி மாதிரி மேலே வந்து நிற்கும் உறவுகளை. இந்த சப்ஜா விதை வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி எடுத்துக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. எதாக இருந்தாலும் நம்ம அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இப்போ நம்ம அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த சப்ஜா விதை வந்து நம்ம வெறும் தண்ணியில் கலந்து குடித்தாலே அதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி லெமன் ஜூஸ் போடும்போது நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். அது ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது வந்து நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஊற வச்சதுக்கு அப்புறமா தானே, அதனால் ரெண்டு ஸ்பூன் தாராளமாக நம்ம இதில் எடுத்துகிட்டு இது கூட வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க லெமன் ஜூஸையும் நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம சர்வ் பண்ணி குடிக்க கொடுத்துக்கலாம் உறவுகளை. நான் இது உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். ஒன்றில் வந்து நான் புதினா போட்டு பண்ணியிருக்கேன், இன்னொன்றில் நான் புதினா போடாமல் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்றாலும் தெரியும். பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக அருமையான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது பாருங்கள். வெறும் சாதா ஒரு லெமன் ஜூஸை வச்சு எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கணும்னு சொல்லி பாருங்கள். உண்மையாகவே இந்த மாதிரி வித்தியாசமாக பசங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை பண்ணிவிட்டு நார்மல் கிளாஸில் குடிக்க கொடுக்குறத விட இந்த மாதிரி அவங்களுக்கு புதுசாக நம்ம பண்ணி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க உறவுகளே.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்களா, என் பொண்ணு வந்து இதை பா குடிச்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கா பாருங்கள். இன்னொரு கிளாஸில் வந்து நான் புதினா போடாமல் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். லெமன் ஜூஸ் கூட போடும்போது எப்பயுமே ஐஸ் கட்டி கொஞ்சம் நிறைய எடுத்தீங்களா தான் அந்த கசப்பு தன்மை நமக்கு தெரியாது உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.